வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். உங்க நிலப்பத்திரம் இல்லனா உங்க வருவாய்த்துறை ரெக்கார்ட்ஸ்ல எங்கேயாச்சும் இனாம் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்திருக்கீங்களா? பார்க்கலைனா கூட ஒருவேளை இருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய நில உரிமையாளர்களுக்கு இது ஒரு பெரிய தலைவலியாவே மாறிடுச்சு. வாங்க, அந்த சின்ன வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற பெரிய வரலாற்றையும் அது எப்படி உங்க சொத்தோட எதிர்காலத்தையும் மாத்தலாங்கிறதையும் விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த கேள்வியை நான் உங்ககிட்டயே கேட்கறேன். ஏன்னா பல பேருக்கு தன்னோட நிலம் ஒரு காலத்துல இனாம் நிலமா இருந்துச்சுனே தெரிஞ்சிருக்காது. எப்பவாவது பழைய டாக்குமெண்ட்ஸ புரட்டி பார்க்கும்போது திடீர்னு இந்த வார்த்தை கண்ணுல பட்டு ஒரு பெரிய குழப்பத்தையே உண்டாக்கிரும். ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். இந்த இனாம்ங்கிற ஒரே ஒரு வார்த்தை நீங்க உங்க சொத்தை விற்க போகும்போதோ இல்ல பட்டா மாத்த முயற்சி பண்ணும்போதோ பெரிய சிக்கலை உருவாக்கலாம். அது மட்டும் இல்ல, சமய அறநிலையத்துறை மாதிரியான அரசு அமைப்புகள், ஓ இனாம்னு இருக்கா, அப்ப இது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி உரிமை கொண்டாடவும் வாய்ப்பு இருக்கு. இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற மைய பிரச்சனை. சரி, இன்னைக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா நம்ம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னோக்கி போகணும். முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நிலக்கொடைனா எல்லாமே ஒண்ணு கிடையாது. மானியம்னு ஒன்னு இருக்கு, இனாம்னு இன்னொன்னு இருக்கு. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சரி, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் என்னதான் வித்தியாசம்? மானியம்ங்கிறது நம்ம தமிழ் மன்னர்கள் காலத்துல இருந்தே புழக்கத்துல இருந்த ஒரு சமஸ்கிருத சொல். கோவில்கள், மடங்கள், பெரிய புலவர்கள்னு இவங்களுக்கு கொடுக்கறது தான் மானியம். ஆனா நவாப்களோட ஆட்சி வந்தப்ப இனாம்னு ஒரு புது அரபு வார்த்தை உள்ள வந்துச்சு. இதோட நோக்கமே வேற. இது பெரும்பாலும் ராணுவ சேவை செஞ்சதுக்காகவோ இல்ல மத்த அரசு பணிகளுக்காகவோ கொடுக்கற ஒரு ரிவார்ட் மாதிரி. இந்த அடிப்படை வித்தியாசம்தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா குழப்பத்துக்கும் ஆணிவேர். இப்போ இந்த இனாம்லயே ரொம்ப முக்கியமான, ரொம்ப பெரிய ஒரு வகையை பத்தி பார்க்கலாம். அதோட பேரு ஜாகீர். இந்த பேரு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ஜாகீருங்கிறது ஒரு விதமான நிலக்கொடை. அதாவது ரொம்ப திறமையா போர்ல சண்டை போட்ட ராணுவ தளபதிகளுக்கு அவங்க சேவைக்காக நிலத்தோட உரிமையை கொடுப்பாங்க. ஆனா முழு நிலத்தையும் இல்ல. அந்த நிலத்திலிருந்து அரசாங்கத்துக்கு போக வேண்டிய விளைச்சல் பங்கு, அதாவது மேல்வாரம்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் அந்த ஜாகீர்தார் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு கேள்வி வரும், இது முஸ்லிம் தளபதிகளுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்களா? நிச்சயமா இல்ல. நிறைய மராத்தியர்களும் ஜாகீர்தாரர்களா இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு தஞ்சாவூர் ராஜாக்களோட முன்னோரான வெங்காஜி பெங்களூர்ல முகலாயர்களுக்கு கீழே ஒரு ஜாகீர்தாரா இருந்திருக்காரு. சோ இது ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கானது மட்டும் கிடையாது. இந்த ஜாகீர்களோட பவர் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, நம்ம தமிழ்நாட்டிலே இருந்த ஒரு பிரம்மாண்டமான உதாரணத்தை பார்ப்போம். ஆரணி ஜாகீர். இது ஒரு ஜமீன் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய ஜாகீர். இப்போ இந்த நம்பரை பாருங்க, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஒன்னா ரெண்டா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிராமங்கள். யோசிச்சு பாருங்க, ஆரணி ஜாகீர்தாரோட கண்ட்ரோல்ல இத்தனை கிராமங்களோட மேல்வாரத்தை வசூல் பண்ற உரிமை இருந்திருக்கு. அது எவ்ளோ பெரிய அதிகாரம்!
இந்த ஜாகீரோட வரலாறு ரொம்ப நீளமானதுங்க. பாமனி சுல்தான்கள் ஆரம்பிச்சு மராத்திய மன்னர் சிவாஜி, அப்புறம் நவாப்கள், கடைசியா ஆங்கிலேயர்கள்னு பல ஆட்சியாளர்கள் மாறின பிறகும் இந்த உரிமை தொடர்ந்துட்டே இருந்திருக்கு. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இனாம் ஒழிப்புச் சட்டம் வந்த பிறகுதான் இது முடிவுக்கு வந்துச்சு. இதிலிருந்தே அதோட சட்ட வலிமையை புரிஞ்சுக்கலாம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஜாகீர்கள் ராணுவத்துக்கு மட்டும் இல்ல, சில சமயம் அரசியல் காரணங்களுக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரெஞ்சு ஆளுநரா இருந்த டூப்ளே கூட ஒரு ஜாகீர்தாரா ஆனது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஆமா, நவாபுக்கு ராணுவ ரீதியா உதவி செஞ்சதுக்காக இன்னைக்கு பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்க வழுதாவூர், பாகூர் பகுதிகளை டூப்ளேவுக்கு ஜாகீரா கொடுத்தாங்க. ஆரம்பத்துல இது ஒரு பரிசா இருந்தாலும் போக போக பிரெஞ்சுக்காரங்க இந்த பகுதிகளை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்ட நுணுக்கத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஜாகீர்னா அந்த நிலத்தோட முழு உரிமையும் கொடுக்கறது கிடையாது. அது அரசாங்கத்துக்கு போற விளைச்சல் பங்க, அதாவது மேல்வாரத்தை வசூல் பண்ற உரிமையை மட்டும்தான் கொடுக்குது. இந்த ஒரு பாயிண்ட் இன்னைக்கு நடக்கிற நிறைய சட்ட போராட்டங்கள்ல ரொம்ப முக்கியமா இருக்கு. சரி, அப்போ எல்லா இனாமும் ராணுவ சேவைக்காக கொடுத்ததுதானா? இல்லவே இல்ல. இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் காலத்துல வேற சில முக்கியமான காரணங்களுக்காகவும் இனாம்கள் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். சரி, ராணுவ சேவையை தாண்டி வேற எதுக்கெல்லாம் இனாம் கொடுத்தாங்கன்னு பாப்போமா? கைரத்தின்னு ஒரு வகை இருந்துச்சு. இது கல்வி, தர்ம காரியங்கள் மாதிரியான பொது சேவைகளுக்காக கொடுக்கப்பட்டது. இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இது பிராமணர்களுக்கும் மட்டும் இல்லாம பல தமிழர்கள், தெலுங்கர்களுக்கும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாமிய மத கடமைகளை செய்ய, அதாவது மசூதிகளை பராமரிக்க ஹாஜி சர்வீஸ்னு ஒரு இனாம் இருந்துச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? இனாம்ங்கிறது ஒரே அர்த்தம் கொண்ட ஒரு சொல் கிடையாது. அது பல நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய சிஸ்டம். இவ்வளவு நேரம் நாம வரலாறெல்லாம் பேசுறோமே, எதுக்கு? இதெல்லாம் வெறும் கதை தானா? இல்ல, ஆரம்பத்துல நாம சொன்ன அந்த பிரச்சனைக்கான தீர்வு இந்த வரலாற்றுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே இதுதான். சில அரசு அதிகாரிகள், குறிப்பா ஹிந்து சமய அறநிலையத்துறையில ஒரு நிலத்தோட ரெக்கார்ட்ல இனாம்ங்கிற வார்த்தைய பார்த்த உடனேயே, ஓ இது கோவிலுக்கோ மடத்துக்கோ தானமா கொடுத்ததுன்னு தப்பா முடிவு பண்ணி அதுக்கு உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க தான் நாம கத்துக்கிட்ட வரலாறு உங்களுக்கு ஒரு பெரிய கவசமா இருக்க போகுது. உங்க நிலம் ஒரு ராணுவ சேவைக்காக கொடுத்த ஜாகீர், இல்லனா கல்விக்காக கொடுத்த கைரதி, இல்ல வேற ஏதாவது மதச்சார்பற்ற காரணத்துக்காக கொடுத்த இனாம்னு நீங்க ஆவணங்களோட நிரூபிச்சிட்டீங்கன்னா உங்க உரிமைய நீங்க சுலபமா பாதுகாக்க முடியும். ஆக நீங்க என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க நிலத்தோட பழைய வருவாய் பதிவேடுகளை, குறிப்பா ஆர்எஸ்ஆர் பதிவுகளை எடுத்து ஆராய்ந்து அது எந்த வகையான இனாம்னு கண்டுபிடிங்க. ரெண்டாவது, அது என்ன வகைன்னு தெரிஞ்சதும் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே இந்த தகவல்களோட சம்பந்தப்பட்ட துறைக்கு ஒரு கடிதம் மூலமா தெரியப்படுத்துறது ரொம்பவே நல்லது. இது தேவையில்லாத சிக்கல்களை ஆரம்பத்திலேயே தவிர்க்க உதவும். கடைசியா இந்த கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க சொத்தோட மதிப்பு அதோட இன்றைய மார்க்கெட் விலையில மட்டும் இல்ல, அதோட ஆழமான வரலாற்றுலயும் இருக்கு. அந்த வரலாற்றை புரிஞ்சுக்கிறது தான் உங்க சொத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த திறவுகோல்.
சொல்லுங்க, உங்க நிலத்தோட கதையை தெரிஞ்சுக்க நீங்க தயாரா?